Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் chutney recipe பார்க்க போகிறேங்க. இந்த முறையில் நீங்கள் chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா இது இட்லி தோசைக்கு எப்பவும் இந்த chutney தாக்கா செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட இந்த முறையில் நீங்கள் chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் இந்த chutney செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அஞ்சு வரமிளகாய் காரத்துக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் வந்து முள்ளங்கி சேர்க்குறேன். ஒரு மீடியம் சைஸ் முள்ளங்கி. முள்ளங்கினுடைய அளவு வந்து நூற்றி ஐம்பது கிராமுங்க. முள்ளங்கியை தோலை சீவிட்டு நம்ம பீட்ரூட் துருவணும் பார்த்தீங்களா, அதில் துருவிட்டு சேர்த்துருக்கேன். இது போல் துருவிட்டு வதக்கும் போது முள்ளங்கி சீக்கிரம் வதங்கி வந்துருங்க. வெங்காயத்தையும் முள்ளங்கி நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ முள்ளங்கி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் மூணு பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து முள்ளங்கி வெங்காயத்தோட நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மறுபடியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு இந்த முள்ளங்கி தக்காளி வெங்காயத்தில் வதக்குறோமோ அந்த அளவுக்கு chutney நல்லா சுவையாக இருக்கும். முள்ளங்கினுடைய வாசனை கொஞ்சம் கூட தெரியாதுங்க. இப்போ முள்ளங்கி வெங்காயம் தக்காளி தான் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து மல்லி தழை சேர்த்துருக்கேன். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டல்லே ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாங்க மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு chutney அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த chutney பார்த்திங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கெட்டியாகவே சாப்பிடுங்க, சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்மளுடைய mullangi chutney ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட நெய் தோசைக்கு இந்த முள்ளங்கி சட்னிக்கு அவ்வளோ ருசிங்க. எத்தனை இட்லி வச்சாலும் இந்த முறையில் chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் நம்ம chutney செய்து பாருங்கள். இது முள்ளங்கியில் செஞ்ச சட்னின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். முள்ளங்கினுடைய வாசனை கொஞ்சம் கூட தெரியலங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதே முறையில் இதே அளவோட இந்த mullangi chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.